வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். உலகின் மூத்த குடியான மூவேந்தர் வம்சத்தை சார்ந்த குடும்பன், பன்னாடி, காலாடி, பள்ளன், மூப்பர், வாதிரியார், தேவேந்திர குலத்தார், கடையர் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அரசாணை பிறப்பித்து எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி எம்பிசி பட்டியலில் 10% தனி இடஒதுக்கீடு வழங்க கோரி மத்திய மாநில அரசுகளை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் புதிய தமிழகம் மற்றும் மருதம் மக்கள் நலச்சங்கம் மற்றும் சிவகங்கை வெளிநாட்டு வாழ் தேவேந்திர சார்பில் கோரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையிலான பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக 24/6/2017 அன்று கோவில்பட்டியில் பொதுக்கூட்டம் நடத்தவிருக்கும் மத்திய மாநில SC ST அரசு ஊழியர்களின் கூட்டமைப்பு மற்றும் அதன் மாநில அமைப்பாளர் ச. கருப்பையா அவர்களையும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். மேற்படி பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக போராட்டம் நடைபெறக்கூடாது எனவும் அதனை தடுத்து நிறுத்த கோரியும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் கோவில்பட்டி டிஎஸ்பியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. உலக தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு தொண்டி பகுதி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். அதன் சாராம்சம் பின்வருமாறு: அன்பார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மற்றும் ஜாதி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் ஜனநாயக சக்திகளுக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். சமீபத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே உள்ள உசிலங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல மாவீரன் கோவிந்தராஜ் என்பவர் போலி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவருடைய அண்ணன் தியாகி பாண்டித்துரை தேவகோட்டை திருவானை தொண்டி பகுதியில் நடைபெற்ற சாதிய கொடுமைகளை சாதிய அடக்குமுறைகளும் எதிர்த்து போராடியதால் 1997ஆம் ஆண்டு ஆதிக்க ஜாதி வெறியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தியாகி பாண்டித்துரையின் நினைவு நாள் வருகிற 17/7/2017 அன்று தொண்டியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களால் கடைபிடிக்கப்படுகிறது. ஆகவே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அனைவரும் இவ்நினைவு விழாவில் கலந்து கொள்ளும்படி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மண்டியிட்டு உயிர் வாழ்வதை விட உரிமைக்காக போரிட்டு உயிர் விடுவதே மேல் என முழங்கி உரிமை போரில் களம் கண்ட 5 தேவேந்திரர்களின் வீரவணக்க நாள் வருகிற 28/6/2017 அன்று உஞ்சனையில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் கொண்டாடப்பட இருக்கிறது.
மேலும் இவ்வீர வணக்க நாளில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் கலந்து கொள்ளுமாறு அப்பகுதி புதிய தமிழக கட்சி நிர்வாகிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தவசங்கரபாண்டியன், சிக்கலிலிருந்து.
மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்பாளர் மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.